அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. முருக மாதம் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாத ராசி பலனை பார்க்க இருக்கின்றோம். பனிரெண்டு ராசிக்குரிய நேர்மறையான ராசி பலன்கள், சொல்ல வேண்டிய மந்திரங்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள், கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், அதிர்ஷ்டகரமான நாட்களை உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். இதில் சொல்லும் ராசி பலன்படி நீங்கள் கவனித்து வழிபாடுகளுடன் சேர்ந்து உழைப்பை வெளிப்படுத்தினால் வைகாசி மாதம் வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். எல்லாம் வல்ல ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரனின் அருளால் உங்களுக்காக இதை பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென எல்லாம் வல்ல குபேரரை வணங்கி வேண்டி இந்த பதிவை உங்களுக்காக. இது ஒரு பொதுவான பலன்தான். தனிப்பட்ட முறையில உங்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கணும், அல்லது உங்களுக்கு என்ன காலம் போயிட்டு இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்கின்ற ஆலோசனை வேண்டுமென்றாலும் நீங்க தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நான் ஒன் டு ஒன் உங்களுக்கு என்ன செஞ்சா இது இனி ஜெயம் உண்டாகும் என்பதை வழி நடத்துகிறேன். தனிநபர் ஆலோசனைக்கு, ஜாதக ஜோதிட ஆருட ஆலோசனைக்கு வாருங்கள். ராசி பலனை பார்ப்போம். வைகாசி மாதம் மேசராசி அன்பர்களே நண்பர்களே, அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசி அன்பர்களுக்கு முன்னோ முன்னோ முன்னோக்கி முன்னோற்றத்தை முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய மாதமாக இந்த அதிர்ஷ்டகரமான மாதமாக உங்களுக்கு ஏற்பட உள்ளது. நட்சத்திரநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். தம்பதிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொருள் சேரும். சொந்த வீடு கனவு நனவாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். பூர்வ புண்ணியத்தில் கேதுவால் குடும்ப சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். குழந்தைகள் மீது அக்கறைகள் எடுத்துக்கொள்வீர்கள். லாப ராகுவால் வியாபாரத்தில் கவனம் அதிகரிக்கும். சிலர் வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி மேற்கொள்வீர். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதினொன்று. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே பதினாறு, பதினேழு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, ஜூன் ஏழு. எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபாடுகளை செய்து வருவதும், இந்த மாதம் உங்களோட லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல்ல கோமதி சக்கரம் வெள்ளி மோதிரத்தை வாங்கி அணிந்து கொள்வதும், அல்லது வெள்ளி சார்ந்த பொருட்களை வாங்கி வழிபாடுகளை செய்வதும் நலனையும் வளமையையும் ஏற்படுத்தும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு கிலோ உப்பு வாங்கி கொடுப்பது, பிரார்த்தனை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சக்தி கணபதியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். வாய்ப்புள்ளோர்கள் பிள்ளையார்பட்டி சென்று வழிபட்டு வாருங்கள். ஜெயம் உண்டு உங்களுக்கு. வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்கள் தாமதமாகி யோகம் மாதமாக இந்த மாதம் அமைய உள்ளது. யோக மாதமான இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை முடிவிடும். தொழிலில் ஏற்பட்ட போட்டி விலகும். உத்தியோகத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்பு காணாமல் போகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் செயல்களை முறியடித்து வெல்வீர்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வீர்கள். வேலைக்கு வருபவர்கள் உங்களுடன் இணக்கமாக இருக்க ஆரம்பிப்பார்கள். மகாலட்சுமிக்குரிய தாமரை மணி மாலையை இந்த மாதம் நீங்கள் பொருளாய் வாங்கி வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒரு சிலர் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழல்களும் ஏற்படும். திங்கட்கிழமை விரதமிருந்து சோமவார விரதமிருந்து சிவபகவானுக்கு பாலபிஷேகம் செய்வதும் ஓம் சிவசிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நூத்தி எட்டு முறை சிவ ஆலயத்தில் நீங்கள் ஜபம் செய்வதும் நன்மையை தரும். இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே பதினேழு, பதினெட்டு, ஜூன் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, ஜூன் ஒன்று, ஆறு, பத்து. சிவன் பகவானை வழிபாடுகள் செய்வதும் மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று கைங்கரியம் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். வளம் பெற்று நலம் பெறுங்கள். திருவண்ணாமலை சென்று வருவது நலம் தரும். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதம் வைகாசி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம். பாகியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இணைந்துள்ள ராகு உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இருந்தாலும் நிதானமாக செயல்படுவது நன்மை. சனி பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் அவருடைய பார்வைகளும் உங்கள் நிலையை உயர்த்தும். எதிர்பாராத பணவரவு நிச்சயம் உண்டு. புதிய சொத்து, பூர்வீக சொத்து சேரும். நீண்ட நாள் தடைப்பட்ட கட்டட காரியங்கள், நிலக்காரியங்கள் கைகூடி வரும். தேடி பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் நிச்சயம் உண்டு. ஸ்ரீரங்கம் ஒரு முறை இந்த மாதம் சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை சொ சொல்லி வருவது நல நல நன்மையை ஏற்படுத்தி தரும். உங்கள் எதிரிகள் உங்களிடம் வந்து சரணாகதி அடைவார்கள். திருமண வயதினருக்கு நல்ல செய்தி தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே பதினெட்டு அண்ட் பத்தொன்பது, ஜூன் பதினான்கு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஒன்று, ஜூன் ஐந்து, ஒன்பது, பதினான்கு. மீன்குளத்தி பகவதி அம்மன் கோயிலும் இந்த மாதம் நீங்கள் சென்று வரலாம். எல்லா விதங்கள் நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க ஏதோ ஒரு காப்பர் மோதமோ அல்லது இந்த மாதிரியான பஞ்சலோகத்தில் இருக்கக்கூடிய காப்போ வாங்கி கையில போட்டுக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். நல்லது நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, புனர்பூஷம் நான்காம் பாதம் பூஷம் ஆயியத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களே, புத்திசாலித்தனம் தெளிவாக செயல்பட்டு உங்களுக்கு வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய மாதம். தனம், குடும்பம், வாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வரவு அதிகரிக்கும், நிதிநிலை அதிகரிக்கும், பணவரவு நிச்சயம் உண்டு. உழைப்புக்கேற்ற செல்வம் அபரீதமாக உங்களை நோக்கி வரும். சரியான பண மேம்பாடு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நிச்சயமாக கடன் சரியாகும். அரசு வழிகளில் முய செய்யக்கூடிய தொழில்களில் அபரீதமான லாபத்தை பார்ப்பீர்கள். வெளிநாட்டிலிருந்து எதிர்பாராத பணவரவுக்கான வாய்ப்புகளும் சூழல்களும் நிச்சயம் உண்டு. பணம் வரும்போது கவனமாக நிதானமாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்ட தொடங்குவீர்கள். புது வேலை சார்ந்து தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் மாணவர்களுக்கு நிச்சயம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே இருபத்தி ஒன்பது, முப்பது, ஜூன் இரண்டு, மூன்று, பதினொன்று மற்றும் பதினெட்டு. சதுரகிரி சுந்தரமகாலிங்கத்தை வழிபாடுகளை செய்வதும், ஓம் நமசிவாய மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுவதும், வியாழக்கிழமை சிவன் கோயிலுக்கு சென்று குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு எதிலும் முதலிடத்தை நோக்கி செயல்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு மிக யோகமான மாதம். குரு பகவானின் சஞ்சாரம் பார்வைகளும் இந்த நேரத்தில் உங்களை முன்னேற்றி கொண்டு செல்லும். வருமானத்தை தடையில்லாமல் வழங்கும், செல்வாக்கை உயர்த்தும். தடைப்பட்ட வேலை தொழில் தொடர்ந்து நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் லாபம் உண்டு. திருமணம் கைகூடும். குழந்தைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நற்செய்தி தேடி வரும். இழுபறியாக இருந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். வியாபாரிகள் செய்து வரும் தொழிலுடன் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும். கேட்ட இடத்திலிருந்து பணவரவு நிச்சயம் உண்டு. ஏழாம் இடமான சனி ராகுவால் உங்களுக்கு உண்டாகும் பாதக பலன் குரு பார்வையால் விலகும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஐந்து, ஜூன் ஒன்று, ஏழு, பத்து. பிள்ளையார்பட்டி சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும்.
வெள்ளருக்கு விநாயகரை கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதம் வாங்கி வைத்து வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று நீங்கள் பதினோரு நெய் விளக்கு இந்த மாதம் முழுவதும் எல்லா சனிக்கிழமையும் போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு திடமான தெளிவான சிந்தனையை சிந்திப்பீர்கள். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உங்கள் ஆற்றலை அதிகரிப்பார். நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பார். தொழிலில் இருந்த தடைகள் இல்லாமல் செய்வார். உடல்நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இழுபறியாக இருந்த வழக்குகள் சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை விலகும். குருவார்வையால் குடும்பத்தில் பணவரவு நிச்சயம் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். நீண்டகால கடன் பிரச்சனைக்கு நிச்சயமான ஒரு தீர்வுகள் கிடைத்தே தீரும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் ஏற்படும். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நிலம் உங்களை தேடி வரும். ஷேர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட இழப்புகளை சரிகட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே இருபத்தி எட்டு, இருபத்தொன்பது, ஜூன் ஒன்று மற்றும் ஐந்து. கோவை அருகில் உள்ள பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் சென்று வழிபாடுகளை செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு ஒரு லிட்டர் நெய் தானம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் நம சிவாய மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அறிவாற்றல்கள் கூர்மையாகக்கூடிய மாதம், யோக மாதம்தான் உங்களுக்கு. குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகி காணாமல் போகும். செல்வாக்குகள் உயரும். தொழில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரன் வந்தே தீரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது வருமானத்தை அதிகரிப்பார். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். வெளிநாடு சார்ந்த தொழில் இருப்பவர்களுக்கு புது ஆர்டர், புது பணவரவு அற்புதமாக நடக்கும். வாங்க நினைத்த இடத்தை வாங்குவீர்கள். பொருளாதார நிலை நிச்சயமாக அபரீதமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தை பெற்றவர்களுக்கு எதிர்பாராத செல்வ வரவு வரக்கூடிய மாதம். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே பதினைந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, ஜூன் ஆறு மற்றும் ஒன்பது. திருவண்ணைக்காவல் அபிராமி அம்மாவை தரிசனம் செய்து வருவது நன்ன நன்மையை ஏற்படுத்தி தரும். அபிராமி அந்தாதியை தினமும் வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சர்வேஸ்வரருக்கான மூல மந்திரத்தை ஜபம் செய்து வாருங்கள். துலாம் ராசிக்கு எல்லாமே ஜெயமாக உண்டாகும். உண்டாக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
விருஷகராசி அன்பர்களே நண்பர்களே, விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே, எடுத்த வேலைகள் உறுதியாக இம்மாதம் கவனமாக செய்ய வேண்டிய மாதம். சனியும் ராகுவும் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துவார்கள். உடல்நிலையில் பாதிப்பை உண்டாக்குவார். குரு பகவானின் பார்வையால் அவை உங்களை நெருங்காமல் போகும். மே முப்பத்தி ஒன்று வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரி சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பணவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு காதல் உண்டாகும். உறவுகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை இல்லாமல் போகும். பொன் பொருள் சேரும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். எதிர்பாளரிடம் லாபம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனை சங்கடம் முடிவிற்கு வரும். ஜூன் இரண்டு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகள், எதிர்பாராத வேலைகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவான் ஆகர்ஷணங்கள் இருப்பதால் இந்த மாதம் நீங்கள் தினமும் பைரவரை வழிபாடு செய்வதும் பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவுகள் போடுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். பைரவர் காசை நம்ம டிவைன் சென்டரில் வாங்கி ரைட் கையில கட்டி கொள்ளுவது இந்த மாதத்தில் நல்லது. சனிக்கிழமை நாள் பைரவர் கோயிலுக்கு ரெண்டு லிட்டர் நெய் வாங்கி தானம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பது, ஜூன் மூன்று மற்றும் ஒன்பது. லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். வழிபட்டு பலன் பெறுங்கள். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களே, வெற்றியை நோக்கி நடைபெறும் போது தடுமாற்றங்கள் வரும். ஆனால் தடுமாற்றத்தை தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ள முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. சங்கடங்கள் விலகும், அவமானங்கள் நீங்கும். நல்ல காலம் வந்தாச்சு என உங்கள் மனம் சந்தோஷமான மனநிலையில் அடுத்த கட்டத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கும். மனபயமும் தயக்கமும் இருந்த இடம் தெரியாமல் போகும். நீங்கள் நினைப்பது எல்லாம் நடக்கும். சாகா சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சனியும் போட்டி போட்டு உங்களுக்கு நன்மையை வாரி வழங்குவார். லாபஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வை ஏற்படுவதால் பணவரவு அதிகரிக்கும். கடன் தொல்லை முடிவிற்கு வரும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் அடையும். புதிய முயற்சிகள் எதிர்பாராத நன்மை கிடைக்கும். சூரியன் உங்களை முன்னேற்ற பாதையில் நடைபோட வைப்பார். கருங்காலி மாலை ஒன்று வாங்கி ஒரு மாதம் போட்டுட்டு அதையே ஏதோ ஒரு சிவன் கோயிலில் போய் வச்சுட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். விநாயகர் வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். மீனா மதுரை மீனாட்சி அம்மனை போய் இந்த மாதம் எப்படியாவது தரிசனம் பண்ணிட்டு வாருங்கள் தனுசு ராசிக்காரர்களை. முன்னேற்றங்கள் நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, ஜூன் மூன்று மற்றும் ஏழு. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஓம் மதுரை மீனாட்சி அம்மனே நமோ நம மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. மகர ராசி அன்பர்களே நண்பர்களே, உத்திராட்டம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களே, இம்மாதம் போராட்டமான மாதம். ஒவ்வொரு வேலையையும் சிரமப்பட்டு முடிக்க வேண்டியதாக இருக்கும். தேவையற்ற நெருக்கடி, வீண் பிரச்சனை, எதிர்பாராத சங்கடங்கள் என உங்களை வாட்டி வதைக்கும். குடும்பத்திற்குள் நிம்மதியற்ற நிலை இருக்கும். ஒரு சிலர் தவறான வழியில் சென்று சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டி வரும். அஷ்டமஸ்தானத்தில் கேது கேது சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் ஒன்று விட்டு ஒன்று ஏதேனும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். உங்கள் வேலை உங்கள் குடும்பம் என்ற எண்ணத்துடன் நாட்களை நகர்த்த வேண்டும். வீண் பிரச்சனை எதிலும் தலையிடாமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவருக்கு இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் அனுசரித்து செல்வது நல்லது. இல்லை என்றால் வேலை மாற்றத்திற்கான சூழல்களும் ஏற்படும். பொள்ளாச்சி அருகில் இருக்கக்கூடிய ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலுக்கு இந்த மாதம் ஒரு முறை சென்று பாருங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் ஒன்று, இரண்டு, மூன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே பதினேழு, பத்தொன்பது, இருபத்தாறு, ஜூன் எட்டு மற்றும் பத்து. ஓம் ஷௌம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை திருச்செந்தூர் முருகனை மனதார நினைத்து சொல்லி வாருங்கள். எல்லாம் ஜெயமாகும். ஜெயம் உண்டாகட்டும். வாழ்க. கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வெற்றிகரமான செயல்பாடுகள் அத்தனையும் செல்வத்தை குவிக்கக்கூடிய மாதம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் உங்களுக்கு செல்வாக்குகள் உயர ஆரம்பிக்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். தடைபட்டு வந்த முயற்சி வெற்றியாகும். பெரியவர்களுக்கு உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். இத்தனை நாளும் அமைதி காத்து வந்த நீங்கள் இனி வேகமாக செயல்பட தொடங்குவீர்கள். மாதம் முழுவதும் சுகஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் வேலை பளு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத நட்பு மூலமாக நல் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குருவை வழிபடுவதும் ஓம் நர்பவை நர்பவை என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்து வருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் நான்கு, ஐந்து, ஆறு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஆறு, ஜூன் எட்டு, ஒன்பது. அம்மன் கோயிலுக்கு சென்று எலுமிச்சம்பழ மாலை இந்த மாதம் போட்டு வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். நல்லது நடக்கட்டும், வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, பூரட்டாதி நான்காம் பாதம் உத்தரட்டாதி ரேவதியில் உள்ள மீனராசி அன்பர்களுக்கு தெளிந்த ஞானத்துடன் வழிகாட்டியாக செயல்படக்கூடிய மாதம், யோகமான மாதம். இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலை நடக்கும். குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். உங்கள் உழைப்பிற்கேற்ற லாபத்தை வழங்குவார். விரயஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சஞ்சரித்தாலும் குரு பகவானின் பார்வையால் சுப விரயங்கள் உண்டாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றிகரமாக இருக்கும். ஜூன் எட்டு முதல் செவ்வாய் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் திறமை அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். அனைத்திலும் வெற்றி நிலை உண்டாகும். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் இனி இல்லாமல் போய் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும். பொன்னான மாதமாக உங்களுக்கு நிச்சயம் அமையும்.
குலதெய்வத்தை வழிபாடில் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் காமாட்சமனே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூன் ஆறு, ஏழு, எட்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் மே இருபத்தி ஒன்று, முப்பது, ஜூன் மூன்று மற்றும் பனிரெண்டு. எல்லாம் வல்ல குலதெய்வத்தின் அருள் மீனராசிக்கு முழுமையாக இருக்கட்டும். வாழ்க. அன்பு அன்பர்களே, பனிரெண்டாம் ராசிக்குரிய வைகாசி மாத எளிய நேர்மறை ராசி பலன்களை சொல்லியிருக்க. இதோட சேர்ந்து நல் உழைப்பை உழையுங்கள். இது ஒரு பொதுவான பலன்தான். நீங்க சொல்றது எனக்கு நடக்கல அல்லது நீங்க சொல்றது எனக்கு வேற மாதிரி நடக்குது அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில் எங்கிட்ட ஆலோசனை பெறலாம். நான் ஆன்மீக அறிவியல் ஆருட சித்தர்கள் வழியில உங்களுக்கு தீர்வுகள் தருவேன். நீங்க நேரடியா என்னை சந்திக்கலாம் அல்லது ஒவ்வொரு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை நம்ம ஜூம் மூலமா நிறைய பேர்த்துக்கு ஆலோசனை வழங்கி வரோம். எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க என்னை கனெக்ட் பண்ணலாம். என்னை விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். இந்த வைகாசி மாதம் உலகெங்கும் நல்மழை பெய்யட்டும். அனைவருக்கும் ஆனந்தமும் அருளும் அன்பும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். நன்றிகள் கோடி.